ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து தமிழ் மொழியில், சாரி, தமிழில் இதில் பார்த்தோம்னா எப்படி கொஷின் கேட்குறாங்கன்னா, சில டைமில் பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் எண்ணிக்கை எத்தனை அந்த மாதிரி சொல்லிட்டு வந்து கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த வகைகள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்னலாம் வகைகள் இருக்கோ அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னா நீங்கள் அழகாக வந்து போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், தொகை விகற்பங்கள்லாம் எத்தனை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. தலை எத்தனை வகைப்படும்னு சொல்லிட்டு அது கொஷினாகவே கேட்குறாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து வகைகள் பற்றி வந்து ஒரு கொஷின் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் நீங்கள் அப்படியே ரிவைஸ் பண்ணிட்டீங்க, பார்த்து ரிவைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து நீங்கள் நோட் பண்ணிட்டாலும் ஓகே, உங்களுக்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக நல்லாவே யூஸ் ஆகும். சரி, ஓகே, நம்ம போகலாம். இதில் வந்து என்னென்ன வகைனா என்ன வந்து பார்க்க போகல, ஜஸ்ட் எத்தனை வகை அவ்வளோதான் விஷயமே வந்து சிம்பிள், அவ்வளோதான். அதை கொஷினே வந்து அப்படி தான் கேட்பாங்க. ஸோ வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 5. அடுத்து உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும், 5 குறில் எழுத்துக்கள். அதே உயிர் எழுத்துல நெடில் எழுத்துக்கள் பார்த்தோம்னா 7ன்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கள் நம்மளுக்கு 2 வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி பார்த்தோம்னா அதான் குறில் நெடில், அதுலேயே குறில் வரும் இல்லையா, உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில், அதுதான். ஸோ எழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும்ன்றதை பார்த்தோன்னா 2 வகைப்படும். அதுதான் முதல் எழுத்தும் சார்பெழுத்துன்னுவோம். ஸோ அதில் முதல் எழுத்தில் பார்த்தோம்னா உயிர் 12, மெய் 18, 30. சார்பெழுத்து பார்த்தோம்னா 10 வகைப்படும் நம்மளுக்கு தெரியும். லைக் வந்து குற்றியலுகரம், உயிர்மெய், ஆயுதம், குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், அவகார குறுக்கம், அகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், அந்த மாதிரி 10 வகை முடியல. அதுதான் அந்த சார்பு எழுத்து. அடுத்து மயக்கொலிகள் எழுத்துக்கள் பார்த்தோம்னா 8 வகைப்படும். சுட்டெழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 3, ஆ, உ, இ அப்படின்னு சொல்லிட்டு வரலையா, அந்த 3. அடுத்து பார்த்தோம்னா வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 5 வரும். ஏ, யா, ஓ, உ, அந்த மாதிரி ஏ அந்த மாதிரி சம்திங் வரும், 5 எழுத்து வரும். அதுதான் வினா எழுத்துக்கள். அடுத்து இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? கொஸ்டின் பார்த்தோம்னா இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா 4 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து பெயர் சொல் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 6 வகைப்படும். ஸோ பெயர் சொல் பார்த்தோம்னா 6, பொருட்பெயர், சினைப்பெயர் அதெல்லாம் வரும் இல்லையா, பண்பு பெயர் அது. அடுத்து பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2 வகை. அடுத்து குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 6. எப்படின்னா நெடில் தொடர், உயிர் தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், அந்த மாதிரி ஆயுத தொடர் அப்படின்னு சொல்லிட்டு 6 வரும். அடுத்து குறுக்கங்கள் எத்தனை வகை பார்த்தோம்னா 4 வகைப்படும். ஐகார குறுக்கம், அவகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் 4. நெக்ஸ்ட் வழக்கு எத்தனை வகைப்படும்? 2, இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு. ஸோ அதில் இயல்பு வழக்கு பார்த்தோம்னா 3 வகைப்படும், தகுதி வழக்கு 3 வகைப்படும். போலி பார்த்தோம்னா எத்தனை வகைப்படும்? 3, முதல், இடை, கடை அந்த மாதிரி சொல்லி வரும் இல்லையா, அது 3. இலக்கிய வகை சொற்கள் பார்த்தோம்னா எத்தனை வகைப்படுத்தோம்னா 4 வகை. அடுத்து நன்னூலின்படி தமிழில் ஓரெழுத்து ஒரே மொழிகளின் எண்ணிக்கை. ஸோ இது வந்து தொல்காப்பியத்தின்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து வரும். அதே மாதிரி நன்னூலின்படி பார்த்தோம்னா 42 வகை.
அடுத்து பார்த்தோம்னா அதில் பார்த்தோம்னா 40 குறில் நினைக்கிறேன், 40 குறில் 2 நெடில் அந்த மாதிரி சொல்லிட்டு வரும். ஸோ நெக்ஸ்ட் பதம் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 2 வகைப்படும், பகுப்பதம் பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பகுப்பத உறுப்புகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 6. இந்த சந்தி, சாரியை இதெல்லாம் வரல, விகாரம், பகுதி, விகுதி, பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, விகாரம் சொல்லிட்டு 6 உறுப்புகள் வரும். அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து பெயர் பகுப்பதம், அது எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 6. இது தொழிற்பெயர் பார்த்தோம்னா 3 வகைப்படும். எழுத்துக்களின் பிறப்பு பார்த்தோம்னா 2 வகைப்படும் சொல்லி 2 வகையாக பிரிப்பாங்க. அடுத்து வினைமுற்று எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 2 வகைப்படும் சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி பார்த்தோன்னா அதாவது எச்சம் பார்த்தோம்னா 2 வகைப்படும், பெயரெச்சம் வினையெச்சம் சொல்லிட்டு. இது வேற்றுமை பார்த்தோம்னா 8 முதல்லேருந்து 8 வரைக்கும் 8 வேற்றுமை நமக்கு நல்லாவே தெரியும். தொகைநிலை பார்த்தோம் தொடர்கள் பார்த்தோம்னா 6 வகைப்படும். தொகாநிலை பார்த்தோம்னா 9 வகைப்படும். இதே புணர்ச்சி பார்த்தோம்னா 3 வகைப்படும். அதாவது விகாரம், தோன்றல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும் இல்லையா? ஸோ விகார புணர்ச்சி, அதில் விகார புணர்ச்சி பார்த்தோம்னா 3 வகைப்படும். யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்குரிய உறுப்புகள் எத்தனை பார்த்தோம்னா 6 உறுப்புகள் இருக்கும் யாப்பு இலக்கணத்தின்படி. அதாவது அசை, அசை, தலை அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? அசை, தலை, அடி, அடுத்து பார்த்தோம்னா தொடை, இது இந்த மாதிரி 6 வரும். அதுதான் பார்த்தோம்னா உறுப்புகள், யாப்பு இலக்கணத்தினுடைய உறுப்பு. ஸோ அதில் தான் பார்த்தோம்னா அசை, அசை பார்த்தோம்னா 2, நேரசை, நிறையசை. தலை பார்த்தோம்னா 7 வகைப்படும். அந்த இயற்சீர், வெண்தலை அந்த மாதிரி வரும் இல்லையா? அது பார்த்தோம்னா தலை. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும், எத்தனை வகைப்படும்னு பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இது பார்த்தோம்னா எப்படின்னா வேறு எப்படி கொஸ்டின் கேட்கலாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சப்போஸ் வந்து ஏபிசி கொடுத்து இது வந்து எது வந்து இப்போ நேரசை, நிறையசை, அப்புறம் நிறையாத அசை அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இது எதில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்து, ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு கூட கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதனால் வந்து அந்த வகைகளில் எது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த கொஸ்டினும் ரொம்பவே முக்கியம். இப்படியுமே வந்து தலை வந்து எத்தனை வகைப்படும், அவ்வளோதான் கொஸ்டினே சிம்பிளாக எவ்வளோ கேட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லை ஸ்டேட்மெண்ட்டில் அப்படி பார்த்தோம்னா தலை பார்த்தோம்னா 7 வகைப்படும்ன்றது போல் 8 வகைப்படும் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு தான் இது கொடுத்துருக்கேன். இது நீங்கள் ஒரு டைம் அப்படியே ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து தலை எத்தனை வகைப்படும்? 7. அடி எத்தனை வகைப்படும்? 5. தொடை எத்தனை வகைப்படும்? 8. பா எத்தனை வகைப்படும்? 4. அடுத்து ஆகு பெயர் 16. பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 2. தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் பார்த்தோம்னா 7. இது தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் பார்த்தோம்னா 7. ரெண்டுமே 7 தான். புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் நூல் புறத்திணைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ள மொத்தம் எத்தனை வகைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு பார்த்தோம்னா 12. அளபடை பார்த்தோம்னா 2, உயிரளபடை, ஒற்றளபடை வரும் இல்லையா? ஸோ அதில் பார்த்தோம்னா உயிரளபடை 3. மொழி பார்த்தோம்னா எத்தனை வகைப்படும்? 3. வலு அமைதி பார்த்தோம்னா 5. வினா வந்து 6. விடை பார்த்தோம்னா 8 வகை. வெளிப்படை விடைகள் பார்த்தோம்னா 3. குறிப்பு விடைகள் பார்த்தோம்னா 5. ஸோ வெளிப்படை 3, குறிப்பு 5. பொருள்கோள் 8. வெண்பா பார்த்தோம்னா 5.
தீவக அணி பார்த்தோம்னா 3, தன்மை அணி 4. மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா 22 வகைப்படும். அதே மொழி இறுதி எழுத்துக்கள் பார்த்தோம்னா 24 வகைப்படும். அடுத்து ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? 4. தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும்? 35. ஸோ ஒரு 60 இது பார்த்துருக்கோம். இதை பாருங்கள். சப்போஸ் நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கூட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பட் இது நிஜமாவே ரொம்பவே முக்கியம். ப்ரீவியஸ் கொஷின் பார்த்தவங்களுக்கு, இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுனவங்களுக்குலாம் வந்து தெரியும் இது வந்து இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்குறாங்கன்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த தொடை விகற்பங்கள்லாம் வந்து ஒரு டைம் கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் கொஷினில் 35. அதே மாதிரி தலை எத்தனை வகைப்படும்ன்றதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த இதை வந்து பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது வந்து டேபிள் காலம் மாதிரி போட்டு வச்சுனாலும் சரி, இல்லைன்னா வந்து இப்படி கூட எழுதி வச்சுக்கோங்க. தொடை விகற்பங்கள் அப்படின்னு சொல்லி எழுதி இப்படி டேஷ் போட்டு 35, ஆசிரியப்பான்னு போட்டு 4, அந்த மாதிரி கூட போட்டு வச்சு எப்படியும் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ரிவைஸ் பண்ணுறதுக்கு போதும் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்போஸ் இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு லக்கு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதை பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.